என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரெண்டு கான்செப்டை வச்சு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். என்னோட அக்டோபர் மாதத்துக்கு பட்ஜெட் பிளானிங் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்குறேன், எவ்வளோ அமௌண்ட்டில் என்னோடய பட்ஜெட்டாக எடுத்துருக்கிறேன் அப்படின்றது ஒரு பாட்டு. தீபாவளிக்கு என்னோடய எக்ஸ்பென்சஸ்க்காக நான் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறேன், என்னென்ன எக்ஸ்பென்சஸை நான் வந்து தீபாவளி எக்ஸ்பென்சஸ்க்காக செலவு பண்ண போகிறேன் அப்படின்றதும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு எப்படி நம்ம சேமிக்கலாம், சின்னதாக வச்சு தங்கம் வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னு நம்மளோட சேனலோட மெயின் கான்செப்டேவும் ஏதாவது என் நம்மளுக்கு வர்ற ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமேவும் நம்மளால் முடிஞ்ச அளவு தங்கத்தை சேர்க்கணும் அப்படின்றது தான் பெரிய கான்செப்ட் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். தங்கம் விலை இப்போ ரீசன்ட் டேஸாக ரொம்ப ஏறிக்கிட்டே போகுது. தங்கம் விலை ஏறுனா என்ன, இறங்குனா என்ன, நம்மளோட கான்செப்டில் நம்ம கரெக்டாக இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவு சின்னதாக அதாவது வாங்குறதுக்கு பிளான் பண்ணணும். அந்த பிளானையும் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் Gurusamy பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறீங்களா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எப்போவுமே மறக்கவே மறக்காதீங்க. பண்ணலன்னா ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
அக்டோபர் மாதத்துக்கு என்னோடய பட்ஜெட் அமௌண்ட்டை நான் நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்திருக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதில் தீபாவளி எக்ஸ்பென்சஸையும் ஆட் பண்ணி தான் இங்கே வந்து நான் நாற்பதாயிரம் கொடுத்துருக்குறேன். போன மாதம் பட்ஜெட் பார்த்தவங்களுக்கு தெரியும், அங்கே முப்பதாயிரம் தான் கொடுத்தீங்க, இங்கே நாற்பதாயிரம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அந்த பத்தாயிரம் ரூபாய் எதுக்காக அப்படின்னா தீபாவளி எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இந்த மாதம் ஒரு டெபிட்டை வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அந்த டெபிட்டை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடியே நான் ஷேர் பண்ணிட்டேன். இங்கே வந்து உங்களுக்கு இருக்காது, பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். மகளிர் குழுவில் வந்து நான் அமௌண்ட் எடுத்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இந்த மாதம் க்ளோஸ் பண்ண போகிறேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு, எப்படி க்ளோஸ் பண்ணேன், எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் கட்டுற அந்த ஆறாயிரம் ரூபாயை தான் இங்கே டெபி இங்கே வந்து நான் ட்ராவல் எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறேன். இன்னும் த்ரீ டேஸில் வந்து நான் திருப்பதிக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. நான் போனால் தானே க்ளோஸ் பண்ண முடியும். அதுக்காக நான் திருப்பதிக்கு போகணும். அந்த மாதம் மாதம் நான் வந்து சங்கம்க்கு கொடுக்குற அமௌண்ட்டை இங்கே நான் ட்ராவல் எக்ஸ்பென்சஸாக எடுத்து இதுக்குள்ளே நான் போயிட்டு வர்ற மாதிரி வச்சுக்கணும். நான், பாப்பா, தம்பி மூணு பேர் தான் போகிற மாதிரி சுச்சுவேஷன். என்னோடய ஹஸ்பண்டால் வர முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எப்பயும் போகிறது தானே. ஊருக்கு தனியாக தான் போய்கிட்டு இருக்கிறோம் இப்போ வரைக்கும். திருப் இங்கே பெங்களூர் வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் ஊருக்கு வந்து போக முடியலை. இப்போது கூட இவங்களுக்கு லீவு தான் போய்கிட்டு இருக்கு. இந்த வெக்கேஷனுக்கு போக வேண்டாம், நெக்ஸ்ட்டு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு போகிறதுமேவும் அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இந்த இதுதான் மெயினான காரணம். நான் வந்து ரெண்டு மூணு மாதமாக அமௌண்ட்டை சேர்த்து தான் இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா அதுக்காக ஒன்று சில எக்ஸ்பென்சஸ் வந்து நான் பண்ணி தான் ஆகணும். இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சாக்ரிஃபிகேஷன் பண்ணோன்னா தானே இன்னொன்று கிடைக்கும். அதனால் டெபிட் தான் க்ளோஸ் பண்ணுறது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி ஊருக்கு போகிறது கூட தள்ளி வச்சாச்சு. அதனால் திருப்பதிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். கரண்ட் பில் வந்து நான் கொடுத்துருக்குறேன் ரெண்டாயிரரூபா அப்படின்னு சொல்லி. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இங்கே ஃப்ரீ கரண்ட் வந்து கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற சிஎஸ்சியில் போய் கேட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பண்ணி தருவாங்க. ரெண்டர் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஓன் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி இது வந்து அவைலபிள். நீங்கள் எப்படி வந்து பண்ணுறீங்க அதை எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. என்னால் இப்போதைக்கு பண்ண முடியாது. நான் டிசம்பர் மாதம் தான் பண்ண பண்ணுவேன். பண்ணுறதுக்கான அந்த ட்ரை வந்து என்னால் அப்பயே தான் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற வீட்டிலேருந்து டிசம்பர் வந்து வேறு வீட்டுக்கு வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணுற பிளான் இருக்குது. இங்கே அக்ரிமெண்ட் முடியுது. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அக்ரிமெண்ட் இருந்தோன்னா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு வீட்டில் இருக்க முடியும். அதுவும் அந்த அக்ரிமெண்ட் எவ்வளோ ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தெரியும் எவ்வளோ பேடான சுச்சுவேஷன் அப்படின்னு கூட புரிஞ்சுக்க முடியும். சரி ஓகே, நம்ம டிசம்பர் மாதம் என்னென்ன கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத அப்போது நம்ம பார்த்துக்குவோம். மொபைல் எக்ஸ்பென்ஸுக்காக டூ தௌசண்ட் வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஒய்ஃபை வந்து இப்போ வரைக்கும் எடுக்கலை, டிசம்பரில் தான் அதுவுமே ஆட் பண்ணணும். சீட்டுக்காக நான் ஐயாயிரரூபா கொடுத்துருக்குறேன். இந்த சீட் எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படின்னா ஜனவரி மாதம் லாஸ்ட்டு சீட்டு ஜனவரியோட க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நான் போடுவேனா போடலையா அப்படின்ற எல்லாத்தையுமேவும் நம்ம அப்போது டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட்டோட அமௌண்ட்டு தௌசண்ட் ருபீஸ். இந்த இயர் ரெண்டு முடிகிறதுக்குள்ளே இந்த தௌசண்ட் ருபீஸ் எதுக்காக அப்படின்னா ஒன் லேக் இன்ட்ரெஸ்ட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ். ரீசன்ட் டேஸில் எனக்கு பட்ஜெட் பிளானிங் பண்ணுறதுக்காக வந்ததெல்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக மட்டுமேவும் நாலு லட்சம் வாங்கிட்டு இருபதாயிரம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன், இருபத்தஞ்சாயிரம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட்டில் மட்டுமே அவங்களோட பாதி சேலரி போச்சு அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறத வச்சு எப்படி ஃபேமிலியை ரன் பண்ண, எப்போ கடன் அடைக்க சொல்லுங்கள். நான் இன்ட்ரெஸ்ட்டை வந்து பே பண்ணலை அப்படின்னா மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ராப்பராக வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பட்ஜெட் போட்டு அதுபடி வந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலியை வந்து ரன் பண்ண ஆரம்பிங்க. இதுதான் ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். நானுமே எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணி தான் இப்போ இந்த இடத்துல இருக்கிறேன். எனக்கு எனக்குமேவும் ஃபஸ்ட்டெல்லாம் பட்ஜெட் போடுறதுல போடுறதுனா என்னென்னு கூட தெரியாது. நான் கற்றுக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த மட்டும் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேனே ஒழிய எதுனாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற எந்த விஷயத்தையும் இப்போ வரைக்கும் நான் ஷேர் பண்ணது கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா என்னோடய ரிலேட்டிவ் வந்து கொடுக்குறாங்க, எங்களுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு தான் நான் வந்து என்னோடய ப்ளஸ்ஸாக வந்து நான் பார்க்குறேன். இதே இது ஒரு லட்ச ரூபாய்க்கு நாலு வட்டி சொன்னாங்க அப்படின்னா நான் நாலாயிரரூபா மாதம் மாதம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஐயாயிரரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து மாதத்துல நான் எவ்வளோ கொடுத்துருந்துருப்பேன். வட்டியாக மட்டுமேவும் அசலை விட அதிகமாக நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து யோசிக்கணும். இன்ட்ரெஸ்ட்டு கம்மி தானே, எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நினைக்கக்கூடாது. இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் நம்ம பணம் கொடுக்குறாங்கல்ல, அதனால் அவங்க கேட்கும்போது கொடுத்துக்கலாம் அப்படின்னும் நினைக்கவே கூடாது. நம்ம தேவைக்கு அவங்க கொடுத்தாங்க, அவங்க தேவைக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க.
அப்போ தான் திரும்பி நம்மளுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா, வரக்கூடாது, வந்துச்சுனாலும் நம்மளுக்காக நம்மளோட சொந்தங்கள், உறவுகள் எல்லாமேவும் இருப்பாங்க. அது எல்லாமேவும் நம்ம நடந்துக்கிற விதத்துலையும் எப்படி சொல்கிறது, சொன்னால் சொன்னபடி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது ரெண்டு விஷயத்தில் மட்டும்தான் இருக்குது. எனக்கு ரெண்டு குட் நியூஸ் வந்து நடந்துச்சு. சில சந்தோஷமான நேரத்தில் கூட நம்மளால் பேச முடியாமல் போகும்ல. உன்னோட பிஸ்னஸ்க்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற என்னோடய ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஏன்னா அப்படி ஒரு வார்த்தையை நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதை ஏற்றுக்கிற இடத்துல நான் இருக்கேனா, திரும்பி எப்போ என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே யோசிக்கணும் இல்லையா? இதை தான் நான் வந்து உங்ககிட்ட திரும்பி திரும்பி சொல்கிறேன். கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை எப்படி நம்ம பிளான் பண்ணி கொடுக்க போகிறோம், எல்லா விஷயங்களையும் நம்ம யோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையுமேவும் பண்ணவே கூடாது. அப்புறமா நம்மளுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் பிளானிங் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அதை எக்ஸ்பர்ட்டே பண்ணல, இது நமக்காக தானா, இது ரியலா ஃபேக்கா அப்படின்னு கூட எனக்கு வந்து தெரியவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவங்களும் இப்போ எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரியான நிறைய பிளெஸிங் மூமெண்ட்டை நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ், ஆனால் நம்மளோட வீடியோஸ் எப்போ பார்க்க ஆரம்பித்தாங்களோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒர்க் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இருபத்தஞ்சு சவரன் நகை சேர்த்துருக்கிறேன் அப்படின்னும் அந்த மென்ஷன் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து சில நாள்லாம் நினப்பேன், என்னடா வீடியோஸ் போகுது, யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஏன்டா நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். எல்லாருக்குமே அது தோன்றது தானே, வியூஸே போகலாம் அப்படின்னா. ஆனால் உங்களோட வார்த்தைகள் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளோட நம்ம போட்ட அந்த வீடியோஸ்க்கெல்லாம் பலன் இருக்குது, யாரோ ஒருத்தங்களுக்கு அது மோட்டிவ் ஆகி இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கும்போது மட்டும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரியான என்ன இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ எனக்கு சின்ன சின்ன மோட்டிவ் கொடுத்தீங்கன்னா நம்ம இன்னும் அடுத்தடுத்த லெவலில் நோக்கி போய்கிட்டே இருப்போம். சரி, ஓகே. நம்மளோட ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்க்காக நான் கொடுத்த அமௌண்ட்டு பதினேழாயிரரூபா. இதில் நான் ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் கொடுத்துருக்குறேன் இல்லையா, போயிட்டு வந்து சொல்கிறேன் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்ப்புக்காகன்னு சொல்லிட்டு தௌசண்ட் போட்டிருக்கிறேன். இது வந்து இந்த மாதத்துலேருந்து, இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து நம்ம வந்து திரும்பியுமேவும் ஏன்னா ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லும்போது யாருமேவும் அது இன்ட்ரெஸ்ட்டு காட்டுற மாதிரி எனக்கு வந்து புரியலை. நான் சொன்ன விஷயங்கள் அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா அப்படின்றது எனக்கு தெரில. இதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மந்த்லி ஒருத்தங்களை வந்து கிவ் அவேல செலக்ட் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட்டை வந்து நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். இது தௌசண்ட் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது, எவ்வளோ வேணாலும் இருக்கும். ஒரு டூ ஹண்ட்ரட்ல இருந்தாலும் என்னோட கிஃப்டாக தான் நீங்கள் அதை வந்து பார்க்கணும்.
பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு அந்த மாதத்துக்கு ஏதோ ஒரு புது விஷயத்த நான் உங்களுக்காக சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். இப்படி தான் நான் வந்து யோசிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தில் நம்ம வந்து இதை பண்ணுறோம். என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத நம்ம நவம்பர் மாத மாதத்தோட ஃபஸ்ட்டில் வந்து இதுக்கு பார்க்கலாம். யார் வந்து அந்த கிஃப்ட்டை வந்து வின் பண்ண போகிறாங்க, கிவ் அவே இருக்குது. மறக்காமல் கமெண்ட்டை வந்து நீங்கள் பண்ணணும். நீங்கள் கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண என்ன மோட்டிவேட் மோட்டிவேட் பண்ண பண்ண நம்மளோட வீடியோஸோட க்ரோத்தை பொறுத்து தான் நம்மளோட கிவ் அவேஸோட வேல்யூ வந்து கூடிக்கிட்டே போகும். இதை மட்டும் நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஃபார்ட்டி தௌசண்ட் பட்ஜெட் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்களேன், நம்மளோட ஜனவரி மாதம் ஸ்டார்டிங்கில் என்னோடய பட்ஜெட் அமௌண்ட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பென்சஸ் ஓவராலாக எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கும் அதிகம். ஆனால் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது மாதம் மாதம் முப்பதாயிரம் ரூபா தான். அதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொரு மாதமும் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஒவ்வொரு விஷயங்களும் தான் அதுக்கு மெயினான ரீசன் அப்படின்னு கூட சொல்லுவேன். என்னோடய ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட் வந்து அப்போம்போது ரொம்ப அதிகம். பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லாவே தெரியும். சீட்டு வந்து போட்டிருந்தேன், இருபத்தஞ்சாயிரத்துக்கு சீட்டு போட்டிருந்தோம். ஸ்கூல் ஃபீஸு, ட்ராவல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரெடியூஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து தான் இந்த ஸ்டேஜில் நான் வந்து இப்போ என்னோடய பட்ஜெட்டை வச்சுருக்கிறேன். இது ஆட்டோமேட்டிக்காக இன்னும் என்னால் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பண்ண முடியும், அதுக்கு மேலே வந்து கம்மி பண்ண முடியாது. எங்களை மாதிரி இருக்கிற இப்போ என்னோடய லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு ஒரு மாதத்துக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வேணும். எங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து சமாளிக்கிறதுக்கு. இது செலவுக்காக மட்டும் நான் சொல்கிறேன், ஃபிக்ஸ்டு அண்ட் வேரியபிள் எக்ஸ்பென்சஸ். இன்னும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ண ஆரம்பிக்கல. ஜனவரிலேருந்து தான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாப்பாவுக்கு இப்போதைக்கு எஸ்எஸ்ஒய் மட்டும் போட்டிருக்கு. அந்த எஸ்எஸ்ஒய் என்னால் முடியிறப்ப தான் அமௌண்ட் பே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மாதம் மாதம் ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லி நான் எதுவுமே வச்சுக்கல இப்போ வரைக்கும். அடுத்தது வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் பார்க்கலாமா? வேரியபிள் எக்ஸ்பென்சஸில் இந்த மாதம் வந்து கிராசரிக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறேன், மூணாயிரத்து ஐநூறுரூபா. தீபாவளி வருது இல்லையா, கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம். போன மாதமும் கிராசரி வாங்கலை, அப்போ இந்த மாதம் கூட கொஞ்சம் ஆகுன்ற கணக்கில் நான் கொடுத்துருக்குறேன். எப்படி ஆகுதுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸுக்காக வாரத்துக்கு எழுநூறுபா அப்படின்ற கணக்கில் நாலு வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா கொடுத்துருக்கு. ஸ்நாக்ஸுக்காக ஆயிரரூபா, மில்க்குக்கு ஆயிரரூபா, ரைஸ்க்கு வந்து அறநூறுபா, கேஸுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துருக்குறேன். ரெண்டு மாதம் ஆயிடுச்சு கேஸ் எடுத்து. இந்த மாதம் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும், காலியாகுதோ இல்லையோ நம்ம வந்து நம்மளோட ஒர்க்கில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். கேஸ் தீர்ந்து போச்சுன்னா லாஸ்ட் டைம் மாதிரி தான் இருக்கும். இண்டக்ஷன் வாங்கி இண்டக்ஷன் கிராக் ஆகி திரும்பி அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் தேவையா அப்படின்னு சொல்லி முதல்ல புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியாச்சு. எதுக்காக நீங்கள் ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துருக்குறீங்க, சிலிண்டர் என்ன அவ்வளோ விலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. சிலிண்டரோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்னும் திருப்பதியிலேருந்து இங்கே வந்தோம் இல்லையா, அப்போ வரும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். சிலிண்டரை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் லெட்டர் வந்து வாங்கிட்டு வரணும். அங்கே அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் கொடுக்குற சிலிண்டருக்கு வந்து அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அப்படி பண்ணாமல் நாங்கள் வந்து சிலிண்டரை இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே எடுத்துகிட்டு வந்தோடனே என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் தான் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது என்னோடய ஹஸ்பண்ட் பேரில் தான் சிலிண்டர் இருக்குது. இப்போ நான் நியூவாக வேணா வாங்கிக்கலாம், ஆனால் எனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சிலிண்டர் கொடுப்பாங்களே, அட்லீஸ்ட் ஒரு சிலிண்டரை தான் நம்ம வாங்கி தானே ஆகணும்.
அதுக்காக தான் யோசிச்சுட்ருக்குறோம், அப்படி வாங்கவா இல்லை அப்படின்னா அதுக்கு வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஹோட்டல் ஃபுட்டுக்காக டூ தௌசண்ட் கொடுத்துருக்குறேன். நான்வெஜ்க்காக ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்துருக்குறேன். டோட்டலாக பதிமூணாயிரரூபா தான் வரணும். ஆனால் பதிமூணாயிரத்தி முந்நூறுரூவா வந்து எனக்கு பட்ஜெட்டாக போட்டிருக்கிறேன். ஏன்னா என்னோடய கணக்குப்படி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த முந்நூறுபாயை ஏதோ ஒரு விஷயத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் பதிமூணாயிரரூபா வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். எப்போவுமேவும் கம்மியாக போட்டு தான் நம்ம அதிகமாக பண்ணுறத வழக்கம். இந்த தடவை எக்ஸஸாக போயிடுச்சு. எக்ஸஸாக போனதை கம்மி பண்ணணும் மந்த் எண்டில் பார்த்துக்கலாம். இருக்கிறது இருந்ததை தான் நான் செலவு பண்ணுவோம், இல்லாட்டி செலவு பண்ண மாட்டோம்ல, அதுதான் கான்செப்ட்டும் கூட. அப்புறம் தீபாவளி ஃபெஸ்டிவலுக்காக தனியாக செப்பரேட்டாக ஒரு பத்தாயிரரூபா வந்து எடுத்து வச்சுட்டேன். அந்த பத்தாயிரம் ரூபாயில என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக வாங்கணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ட்ரெஸ் வாங்கியேவும். கிட்டத்தட்ட பொங்கலுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு இடையில வாங்கவே இல்லை. பசங்களுக்கு மட்டும் அவங்களோட பர்த்டேக்கும் ஃபெஸ்டிவலுக்கு போகும்போதும் வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போது கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரெஸ்ஸஸ் அவங்களுக்கு ரொம்ப கம்மியாயிருச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் டைமிங்குமேவும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு டெபிட் தான் டெபிட் தான் அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் என்ன, அவங்க திருப்பதியில் இருந்த வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது வந்து six thirty six o'clock ஆயிரும். ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த டயத்தில் தான் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் இங்கே வந்து த்ரீ தேர்ட்டிக்கே வந்துடுவாங்க. நிறைய நேரம் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி அதுவேவும் சேஞ்ச் ஆகுது இல்லையா? அதனால் கொஞ்சம் பை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். அதுவும் ரீசனபிளாக தான் நான் பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். பண்ணோடனே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெஸ்ஸஸ்க்காக மட்டும் எல்லாருக்கும் டூ தௌசண்ட் அப்படின்ற கணக்கில் வந்து கொடுத்துருக்கு இப்போதைக்கு. அதுவே எட்டாயிரரூபா ஆச்சு. பார்க்கலாம். ஸ்வீட்டுக்காக வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் இல்லை ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிராக்கர்ஸ் வாங்குமா வேண்டாமா அப்படின்றது தெரியலை. ஏன்னா நாங்கள் இங்கே அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கம்யூனிட்டி லைஃப் ஸ்டைல். இங்கே வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்றது தெரில, அதை பொறுத்து தான் பண்ணணும். இல்லை முதல்லேயும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னாலுமேவும் அதையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீக்லேயே ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா தான் அது வந்து சீக்கிரமாக வரும். டைம் ஆக டைம் ஆக நம்ம கையில் கிடைக்கிறதும் இதாகும். அது மாதிரி ஆர்டரையும் எடுக்க மாட்டாங்க. பார்க்கலாம். அப்புறம் நான்வெஜ்க்காக நான்வெஜ்க்காக ஆல்ரெடி இதில் கொடுத்துருக்கு, இங்கேயுமே நான் கொடுத்துருக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பத்தாயிரரூபா பத்துமா அப்படின்றது தெரில. அப்படி பத்தலை அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபைவ் தௌசண்டோ இல்லை டென் தௌசண்டோ எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி எடுத்து தி ஃபெஸ்டிவலை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றதுல வந்து நான் இருக்கிறேன். ஏன்னா இந்த மாதம் வந்து ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டும் நடந்திருக்கு இல்லையா, ஒரு டெபிட்டை நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டண்டான விஷயங்களை தான் பண்ணுறோம், தேவையில்லாமல் எதுவும் செலவு பண்ணல. அதனால ஓகே தான். நான் வந்து எவ்வளோ தீபாவளிக்காக மட்டும் செலவாச்சு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போது தீபாவளிக்காக ஒரு சின்ன சின்ன மணி சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம பார்த்துடலாமா? தீபாவளிக்கு இருபத்தஞ்சு நாள் வந்து இன்னும் இருக்குது, அது கூடவே தான் இருக்கும். Twenty six twenty seven days இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இருபத்தஞ்சு நாள் மட்டும் வச்சுக்கோமே. நூறு மில்லிகிராமாவது நம்ம வந்து தங்கம் வாங்கி சேர்க்கணும். எல்லாரோட ஆசையும் கனவுமாகவே இருக்கும் தங்கம் வாங்கி சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே சொல்லியிருந்தேன் இல்லையா, தங்கமயில் என்னோடய ஸ்கீம் வந்து முடிகிற டயத்தில் இருக்குது. இப்போது கிட்டத்தட்ட நான் வந்து நானூறு மில்லி சேர்த்துருக்கிறேன். எப்படியாச்சும் அந்த அறநூறு மில்லியையும் அதில் சேர்க்கணும். ஆனால் தங்கம் விற்கிற விலையில நான் அறநூறு மில்லி சேர்ப்பேன்னா எனக்கு கொடுத்துருக்கிற பட்ஜெட்டில் அப்படின்னு சொல்லி, அது இன்வெஸ்ட்மெண்ட் தானே, அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எடுத்தாலும் தப்பு கிடையாது அப்படின்னு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி இப்போது தங்கமயில் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, பெங்களூருக்கு கூட நாங்கள் ஆன்லைன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அப்படி நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னாலும் காயின் தான் வாங்குவேன். அப்படி காயின் வாங்கும்போது நான் உங்களுக்கு வந்து அதையுமே ஷேர் பண்ணுறேன். நான் சொல்ல போகிற இந்த சேமிப்பு வந்து சின்னதாக சிம்பிளாக இதை இந்த சேமிப்பு பண்ணிங்கனாலே உங்களால் ஈஸியாக வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணிட முடியும். ஒன்று, ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் பண்ணணும். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் அப்படின்னாலேவும் ஒரு பொருளை நம்ம வாங்கும்போது அதோட விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபா அப்படின்னா ஐம்பது ரூபா நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாயை உங்களோட சேமிப்பாக ஆட் பண்ணணும். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் அப்படின்னா பட்ஜெட் நீங்கள் போடணும். பட்ஜெட்டில் மிச்சமாகிறது தான் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல். எந்த அளவு கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ, சிக்கனமாக இருக்கிறதுல தப்பு கிடையாது, கஞ்சத்தனமாக இருக்கிறது தான் தப்பு. நீங்கள் எப்படி அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே இல்லாதது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் காயின் சேவிங்ஸு. காயின் சேவிங்ஸு ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை காயின் கடைக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா கூட அஞ்சு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்ந்துரும் இல்லையா? இப்படி கூட நம்மளால் ஈஸியாக சேர்க்க முடிஞ்சிடும். எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு எப்படி சேர்க்க போகிறோம் அப்படின்றத அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நூறு மில்லி நம்ம வந்து தங்கம் சேர்க்க போகிறோம். வருமானத்தை பொறுத்து தான் ஒவ்வொருத்தவங்களோட சேமிப்பையும் நம்ம வந்து பெருக்கிக்கிட்டே போகணும். அதுதான் நம்மளோட சாமர்த்தியம். இப்போது என்னால் வந்து ஒரு கிராம் வாங்க முடியும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பிளான் வந்து உங்களுக்கு இருக்கணும். அவங்க ஒரு கிராம் வாங்குறாங்க, அவங்க நாலு கிராம் வாங்குறாங்க, நானும் வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சா அது ஒரு தப்பான விஷயம் இல்லை. உங்களோட இன்கம் என்ன, நீங்கள் என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பிளான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளுமே ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண மட்டும்தான் சேமிப்பு உங்களுக்கு ஒரு பழக்கமாக மாறும். சேமிப்பு பண்ணீங்க அப்படின்னா தான் கடன் இருந்தால் கடன் அடைக்க முடியும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நீங்கள் போக முடியும். ஒரு கிராம் வாங்குறதுக்கு வந்து ஒரு கிராமோட இன்னைக்கு ரேட்டு இன்னைக்கு ரேட்டுன்னு நான் போடல, தீபாவளி அப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடியே நம்ம தீபாவளி சேமிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறோம். அன்னைக்கு கோல்டு ரேட் ஏழாயிரம் இருக்கலாம் அப்படின்னு கெஸ் பண்ணியிருந்தோம். இப்போது அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்லேயேவும் நம்மளுக்கு கோல்டு ரேட் வந்து ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபா கிட்ட போய்கிட்டு இருக்குது. அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்றதுனால நான் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துருக்குறேன். நூறு மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்னா seven fifty plus thirty eight rupees வந்து உங்களுக்கு வேணும். அது வந்து டூ பர்சன்ட் வந்து விஏ போடுறாங்கல்ல, அதுக்காகவும் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க. எல்லாம் சேர்த்து தான் நான் வந்து முப்பத்தி எட்டு ரூபா கொடுத்துருக்குறேன். தனியாக தெரியணும் அந்த நூறு மில்லிகிராமுக்கு எவ்வளோ வந்து விஏ ஜிஎஸ்டி அப்படின்றது தெரியணுன்றதுக்காக தான் தனியாக ப்ளஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். ஐநூறு மில்லிகிராம் தங்கம் வாங்குறதுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா, நாலாயிரரூபா வேணும். நாலாயிரரூபா சேர்க்குறதுக்கு என்ன பண்ணணுன்றதை டிசைட் பண்ணோம். ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி எண்பது ரூபா வந்து எக்ஸஸ் ஆகும். இப்போ எப்படி நம்மளோட சேமிப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாமா? இருபத்தஞ்சு நாள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நாளுமேவும் நீங்கள் இருபது ரூபா எடுத்து வைங்களேன். மாதத்தோட முடிவில், அந்த இருபத்தஞ்சு நாளோட முடிவில் நீங்கள் ஐநூறுரூபா சேர்த்துருப்பீங்க. நாலு சண்டேஸ் வருது இல்லையா, அந்த நாலு சண்டையுமேவும் செலவோட செலவாக சேமிப்பு பண்ணுங்கள். ஐம்பது ரூபா ஒவ்வொரு வாரமும் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது ஒரு இரநூறுபா இருக்கும். மாதம் பிறந்துச்சு, சம்பளம் வந்திருக்கும், இந்நேரம் உங்கள் கையில் கொஞ்சம் காசு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நேரம் ஒரு நூறுரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா அவங்க மொத்தம் எண்ணூறுரூபா சேர்த்துருப்பீங்க. ஈஸியாக உங்களால் உங்களோட நூறு மில்லிகிராம் தங்கத்தை வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இதையேவும் நீங்கள் வந்து இரநூறு மில்லிகிராம் வாங்க போகிறேன், நாலு நான் ஐநூறு மில்லிகிராம் நான் வந்து வாங்க போகிறேன், ஒரு சவரன் வாங்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பிளானை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அந்த கால்குலேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.